வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கொடிகாமம் பகுதியில் கேரள கஞ்சா மீட்பு, 7 பேர் கைது. யாழில் 60 பவுன்களுக்கு மேற்பட்ட நகைகள் திருட்டு. கனடாவில் நிலநடுக்கம் பதிவு. அடுத்த வருடம் முதல் முட்டைக்கு வெட் வரி. கனடாவில் தமிழர் ஒருவர் சுட்டுக் கொலை. நெல்லியடியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு, 17 பேர் கைது. யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் உள்ள வீடொன்றில் காவல்துறையினரால் நடத்தப்பட்ட சோதனையில் 87 கிலோ கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்டு 7 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் காரொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை மா அதிபர் மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தர் சூரிய பண்டாரவின் வழிகாட்டலில் சாவகச்சேரி காவல்துறையினால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சங்குப்பட்டி பாலத்தில் காவல்துறையினர் நடத்திய சோதனையின் போது காருக்குள் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 500 கிராம் கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரத்த புற்றுநோய் மற்றும் அதனோடு இணைந்த நோய்களுக்காக சிகிச்சைகளுக்கு வழங்கக்கூடிய என்பமச்சை மாற்று சத்திர சிகிச்சை நிலையம் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் இவ்வாறான சிகிச்சை நிலையம் மகரகம வைத்தியசாலை மற்றும் கொழும்பு சிறுவர் வைத்தியசாலை ஆகிய இரண்டில் மாத்திரம் காணப்படுகிறது. இது இலங்கையில் மூன்றாவது நிலையமாக பதிவு பெறுவதோடு இவ்வாறான சிகிச்சை தனியார் வைத்தியசாலை அல்லது இந்தியாவில் போன்ற வெளிநாடுகளில் பெறுவதாயின் பல மில்லியன் செலவினம் ஏற்படும். குறித்த சிகிச்சை நிலையம் 2 விசேட படுக்கை அறைகளை கொண்டுள்ளது. ஆகவே மாதம் ஒன்றில் இருவருக்கு மாத்திரம் சிகிச்சை செய்ய முடியும். யாழ் ஊர்காவல்துறை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட புள்ளியங்குடல் முத்துவிநாயகர் ஆலயத்தில் சுமார் 60 பவுன்களுக்கு மேற்பட்ட நகைகள் காணாமல் போனமை தொடர்பில் உரிய விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புள்ளியங்குடல் பகுதியில் இருந்து ஆரம்பமான குறித்த மக்கள் பேரணி பிரதான வழியாக நேற்று வெள்ளிக்கிழமை காலை 10 மணியளவில் முத்துவிநாயகர் ஆலயத்தை சென்றடைந்துள்ளது. ஆலயத்திற்கு முகவாயில் பிள்ளையாரின் நகை பணம் திருடியவனை வீதிக்கு கொண்டு வா போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு ஆண் பெண் இருப்பாளரும் சிதறும் தேங்காய் உடைத்தனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில், எமது ஆலயத்தில் இடம்பெற்ற சம்பவம் ஒரு திருட்டு சம்பவமாக கருதும் நிலையில் குறித்த நகைகளையும் பணங்களையும் திருடியவர்கள் ஆலய நிர்வாகத்தில் உள்ளவர்கள் தான் என்ற சந்தேகம் எமக்கு ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார்கள். முல்லைத்தீவு குழுமுனையில் உள்ள கொட்டுக்கிணறு பிள்ளையார் கோவில் முன்றலில் நெல் கொள்வனவு நடைபெற்று வருகிறது. தண்ணி முறிப்பு வயல் நிலங்களில் மேற்கொள்ளப்பட்ட சிறுபோக்கு நெற்செய்கை அறுவடை நடைபெற்று வருகிறது. அறுவடையின் மூலம் பெறப்படும் சிறுபோக்கு நெல்லினை குமிளமுனை கொட்டுக்கிணறு பிள்ளையார் கோவில் முன்றலில் கொள்வனவாளர்களினால் கொள்வனவு செய்யப்பட்டு வருவதை அவதானிக்கலாம். தண்ணீர் முறிப்பு வயல் நிலங்களில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல இடங்களைச் சேர்ந்த விவசாயிகள் நெற்செய்கையில் ஈடுபட்டு வந்த போதும் குழுமுனை மக்களின் வயல் நிலங்கள் அதிகமாக இருக்கிறது. அத்தோடு அவர்களது கால்நடைகளை பராமரிக்கும் இடமாகவும் அவற்றுக்கான மேய்ச்சல் தளமாகவும் தண்ணி முறிப்பு வயல் சார்ந்த நிலங்கள் இருக்கின்றன. தண்ணி முறிப்பு வயல் நிலங்களுக்கு சென்று வரும் விவசாயிகள் கொட்டுக்கிணற்று பிள்ளையாரை வழிபட்டு செல்வது வழக்கமாகும். அந்த விவசாயிகளுக்கும் குழுமுனை தொட்டுக்கிணற்று விநாயகருக்கும் அதிக நெருக்கமான தொடர்பு இருப்பதாக குழுமுனையைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனால் நெல் விற்பனையை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் கோயில் முன்றலில் செய்து கொள்வதில் எல்லோரிடமும் நல்ல ஒத்திசைவு இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கனடாவில் பிரிட்டிஷ் கொலம்பிய மாகாணத்தில் சில நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளது. மாகாணத்தின் கரையோர பகுதிகளில் இவ்வாறு நிலநடுக்கங்கள் பதிவாகியதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் குறித்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி அபாயம் கிடையாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 6.4 ரிச்சர்ட் அளவில் முதலாவது நில அதிர்வு பதிவானதாக அமெரிக்க மற்றும் கனடிய பூமி அதிர்வு கண்காணிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. கனடாவில் தமிழர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் ஸ்காப்ரோவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அவர் கொல்லப்பட்டுள்ளார். பெங்கேரி பகுதியைச் சேர்ந்த 28 வயதான சுலக்ஷன் செல்வசிங்கம் என்பவரை கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ஸ்காப்ரோவில் வால்டன் அவென்யூவில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் பின்னர் உயிரிழந்ததாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2024 ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த கால அவகாசம் கடந்த 10ஆம் திகதியுடன் நிறைவடைய இருந்த நிலையில் இறுதி திகதி நேற்று வரை நீடிக்கப்பட்டது. பரீட்சைக்கு தோற்றவுள்ள பாடசாலை மற்றும் தனியார் விண்ணப்பதாரர்கள் இணையத்தினூடாக விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என திணைக்களம் அறிவித்திருந்தது. இந்த ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் 25ஆம் திகதி முதல் டிசம்பர் 20ஆம் திகதி வரை இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தென்னிந்தியாவின் பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பாகும் சரிகமப நிகழ்ச்சியில் பாடகர்களுடன் ஈழக்குயில் கில்மிஷா எடுத்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. சரிகமப பாடகர்கள் வீரபாண்டி முதல் இலங்கை விஜயலோஷன் வரை அனைவரையும் கில்மிஷாவை நேரில் சந்தித்துள்ளார். இதேவேளை சென்ற ஆண்டு ஒளிபரப்பான சரிகமப லிட்டில் ஜெம்ஸ் சீசன் 3 நிகழ்ச்சியில் ஈழத்து குயிலான கில்மிஷா பிரபலமடைந்தார். மேலும் அந்த போட்டியில் டைட்டில் வின்னர் பட்டத்தையும் வென்றார். இவ்வாறு இருக்கையில் சில தினங்களுக்கு முன்பு இசை நிகழ்ச்சி ஒன்றுக்காக கில்மிஷா இந்தியா சென்றிருந்தார். மேலும் சரிகமப பாடகர்களை சந்திக்கும் வாய்ப்பும் அவருக்கு கிடைத்துள்ளது. இலங்கையில் புதிய சட்டமா அதிபராக KA. Parinda Ranasinghe சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஜனாதிபதி ranilwickremesinghe முன்னிலையிலேயே இவர் சத்தியப்பிரமாணம் செய்துள்ளார். இந்த நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டில் அடுத்த வருடம் முதல் முட்டைக்கு வெட்வரி அரசு விதிக்கப் போவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக முட்டை விலை அதிகரிக்கலாம் என்றும் முட்டை உற்பத்தியாளர் சங்கம் என்றும் கூறி ஒரு குறிப்பிட்ட சங்கம் ஊடகங்களுக்கு வெளியிட்ட அறிவிப்பு தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு வெட்வரி மேலும் உயர்த்தும் திட்டம் இல்லை என்றும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ் நெல்லியடி பகுதியில் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 17 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று அதிகாலை நெல்லியடி துன்னாலை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அரச புலனாய்வாளர்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இராணுவ போலீஸ் மோப்ப நாய்களின் உதவியுடன் குறித்த 17 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.